பச்சரிசி மாவு, மைதா மாவு இந்த சிம்பிளான ஸ்வீட் செய்யலாம். அது எப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள். இந்த ஸ்வீட் ரொம்ப நல்லாயிருக்கும், உடனே செஞ்சிடலாம். ஒரு கப்பு பச்சரிசி மாவு, ஒரு கப்பு மைதா, சோட்டா மாவு, ஏலக்காய், முந்திரி பருப்பு இதை மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. சர்க்கரை ஒரு கப்பு. இது ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு மைதா மாவு, அரிசி மாவு, சோட்டா மாவு, ஏலக்காய், சர்க்கரை, முந்திரி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலக்கிடுங்க. இந்த மாதிரி கலக்குங்க. இப்போ நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் ஊற்றி கலரணும். நிறைய தண்ணி ஊற்றிட்டா தண்ணி ஆகிடும். இதை மாதிரி நல்லா கலருங்க, கரைச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைங்க. மாவு கரைச்சாச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, திக்காக இருக்கா? இதை மாதிரி கரைக்கணும் மாவு. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் காஞ்சவுடனே ஒரு கரண்டி போட்டு இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. இது மாதிரி கொஞ்சமாக ஊற்றுங்க. நிறைய ஊற்றிங்கன்னா பெருசாக வரும். சின்னதாக ஊற்றிங்கன்னா கொஞ்சமாக ஊற்றினா சின்னதாக அழகாக வரும். எவ்வளோ அழகாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றுங்க, புஸ்ஸுன்னு வந்துடும். அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இப்போ இது ஒரு சைடு வேகட்டும். இப்போ திருப்பி போட்டுருங்க. ஒரு சைடு வந்துச்சு, திருப்பி போட்டுருங்க. இப்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது. கடாயெல்லாம் ஒட்டாது, இது அப்படியே வந்துடும். எல்லாத்தையும் திருப்பி விட்ருங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்க, தினமும் இதையே செய்வீங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஈஸியான முறையில் டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். அவ்வளோதான், வெந்துருச்சு பாருங்கள். எப்படி புஸ் கொஞ்சம் மாவு தான் ஊற்றணும், எவ்வளோ எவ்வளோ பெருசாக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இது மாதிரி எண்ணெயை இருத்துட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெயை இருத்துட்டு எடுத்து வச்சுருங்க. ரெடி ஆயிடுச்சு. அரிசி மாவு மைதா மாவு போட்டு ஸ்வீட் ஒன்று ஈஸியான முறையில் செஞ்சிட்டோம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்வீட் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தினமும் கூட செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ஈஸியான முறையில் டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூடாக இருக்குது. சூடாக இருக்கும் போதே சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.